கொழுந்த பிச்சு புல் வெட்டி வைக்கிற அந்த நினைவு வந்துக்கிட்டு இந்த பள்ளம் போனது இந்த ஒரு மாதிரி கதைக்கிற மாதிரிக்க.
பன்னெண்டு மணிக்கு தான் இந்த ஊர் போனது பெரிய சத்தத்தோட. அப்படியே பேச்சு சேர்ந்துட்டு என்ன செய்ய பேசவே இல்லை.
தரம் பதினொன்று படிக்கக்கூடிய ஒரு ஒரு பிள்ளோட ஒரு டைரி. இதில் பாருங்க, ரம்புக்கல்லன்னு சொல்லிட்டு பேரை எழுதியிருக்கா. ஆனால் அதை பார்க்கக்கூடிய கொடுப்பன்னா அந்த ஊரே இல்லாமல் போயிருக்கு.
அவங்க வீட்டில் ஒம்பது பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. எங்களுக்கு இனி வேலைக்கு ரம்பு கொலையை அரைவாசி அழிஞ்சு போயிருச்சு. இந்த ரம்பு கொலையே இல்லை, அழிஞ்சிருச்சு. இந்த ரம்பு கொலை மக்கள் இருக்கும் மக்களுக்கு யார் சரி பார்த்து உதவி செஞ்சு கொடுங்க.
நாங்கள் மனுஷனை ஊரை தே நம்பி தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
வழிகள் பல மறந்து லட்சியங்களை மனதிலே சுமந்து உயரம் பல சென்று குடியிருந்த உறவுகள் ஒரே இரவில் மண்ணுக்குள் புதையுண்ட அவலம். மத்திய மலைநாட்டின் அளவத்துக்குட வீதியில் அங்குமர ரம்புக்கெல்ல பகுதியில் நடந்ததை நாம் யாவரும் அறிவோம். சம்பவ இடத்தின் நேரடி காட்சிகளே இது. சுமார் இரவு பனிரெண்டு முப்பதுக்கு அடுத்த நாள் பொழுது விடிந்ததும் தொழிலுக்கு செல்ல வேண்டும், பாடசாலைக்கு செல்ல வேண்டும், ஏனைய காரியங்களை மனதிலே சுமந்து கொண்டு ஆற தூங்கும் அர்த்த ராத்திரியில் சுமார் இருநூற்று ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருந்து பாரிய சத்தத்துடன் மண்மேடுகள் சரிய ஆரம்பித்ததாக சம்பவத்தில் உயிர் பிழைத்தவர்கள் கூறுகிறார்கள்.
பதினோரு மணி பதினொன்று கால் ஒரு சின்ன சத்தம் வந்துச்சு. அதுக்கு அங்கால ஒரு பதினொன்று முக்கால் இன்னொரு சத்தம். பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிச்சு. சத்தம் எல்லாமே இதாகிடுச்சு. என்ன சொன்னால் சரியான ஒரு கருப்பு இருட்டு மாதிரி அந்த அளவில் தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. அது இப்போ நீ நான் வீட்டோடு வெளியே ஓடிட்டோம். நிச்சயமாக ஒரு மக்களால் உதவி செய்வான், மக்கள் சேர்ந்து ஏதாவது செய்வாங்க. ஒரு நிலைமை வரும், வரணும் வரணும் வரும். எல்லாம் ஒரு தான், எல்லாம் குடும்பம் தான். என்கிட்ட எல்லாமே எங்கிட்ட இது தானே, எங்கிட்ட இது ஊர் தானே, எல்லாமே எங்கள்கிட்ட ஊர் தான், எங்களோட உறவு தான்.
பன்னெண்டு மணிக்கு தான் இந்த ஊர் போனது பெரிய சத்தத்தோட. அப்படியே பேச்சு சேர்ந்துட்டு என்ன செய்ய பேசவே இல்லை. சத்தம் பெரிய சத்தத்தோட ஒரு புயல் காற்று மாதிரி வெளிச்சம் ஒன்று வந்து இங்கே ஊராக்கள் சொன்னாங்க வந்து. நியாயமாக கிட்டத்தட்ட வந்து பதினேழு வீட்டுக்கிட்ட பெய்த்துட்டு ஐம்பத்தி நாலு ஜனாசா. அதில் வந்து மீட்டெடுத்து கபூர் அடக்கப்பட்டது ஒரு பத்து பன்னெண்டுக்கும் வீட்டை வந்து அடக்கினது வந்து ஒரு ஒன்பது ம பத்து மையத்து, மற்றது ஒன்றும் கிடைக்கல வந்து. இதான் நிலைமை வந்து. இனி நல்லா இடத்துல கேட்கணும் வந்து.
இதுதான் சுச்சுவேஷன். இனி எல்லாரும் வேணும் ஒன்றுமே இல்லை செல்லது. இதுதான் சுச்சுவேஷன். ரிஸ்க் எடுத்து தான் போய்த்து சேர்ந்தோம் வந்து.
காலை கதிரவன் கண் விழிக்கும் போதே கண்முன்னே வாழ்ந்த குடும்பங்கள் பல மண்ணுக்குள் புதையுண்ட அவல நிலையை விபரிக்கிறார்கள் அந்த குடும்பங்களோடு உறவாய் வாழ்ந்தவர்கள்.
இந்த இழப்பை யாராலும் ஈடுகட்டி இவர் எப்படி ஈடுகட்டு ஈடுகட்டு போகிறோம் என்று எங்களுக்கு தெரியாது. இவர் ஒரு பிள்ளையும் இவரும் தான் மிஞ்சிக்கிறாங்க.
அவங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு இது டிஷர்ட்லேயாவது மண் பட்டு இல்லாத நிலைமையில அவங்க எடுக்கப்பட்டாங்க. அதனால எங்களுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதல் ஆகிக்குது. அந்த ம அந்த மையத்தை மட்டும் எங்களுக்கு கிடைச்சதுனால இவருக்கும் ஒரு மையத்தை ப இது கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம்னால இவர் கொஞ்சம் மனசு தேத்தி கொண்டு இருக்கிறாரு.
மாமி இருந்தாங்க, மச்சான் இருந்தார், மச்சான் ஒய்ஃப் இருந்த, மதினி ஒன்று இருந்த. மதினி மூன்று பிள்ளையிலேருந்து ஒரு புள்ள வந்து மாமியோட தூங்கின பெட்டில் ஒன்றுக்கோ அந்த புள்ள மட்டும் மௌத்த போயிட்டு பொடி எடுக்க கிடைக்கல எங்களுக்கு. மீள்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாட உதவி தான் கிடைக்கணும்.
எதிர்பார்க்க இல்லாத ஒரு கண்ணீருக்கு அடிமையாகிட்டோம். இப்படி ஒன்று நடந்துச்சான்னு சொல்லி.
மனைவியை இழந்து பிள்ளைகளை இழந்த ஒரு தந்தையின் கண்ணீருக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவர் வலியினை தீர்த்துவிட முடியுமா?
அவருடைய ஒய்ஃபும் மூணு பிள்ளைகளும் அந்த இதில் மொத்தாயிட்டாங்க. இந்த இருக்க அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் எடுக்கத்தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
தேட தேட கிடைத்தது சொற்ப உடலங்கள் மாத்திரமே.
இப்போதைக்கு வந்து இருபத்தொம்பது பேர் தான் மௌத்தாகிறாங்கன்று கன்ஃபார்ம் ஆகிக்குது. அதில் கிட்டத்தட்ட நான் இந்த கொரோனா எந்த டியூட்டியில் வந்து இப்போதைக்கு பதினோரு பேர் தான் எங்களுக்கு பொடி கிடச்சிக்கிறது. மற்றவங்களை எடுக்கக்கூடிய சூழலும் இல்லை. இது அப்படியே அந்த இடத்த அப்படியே இந்த இது பண்ண சொல்லித்தான் என்னை தோண்டி எடுக்கல. கிட்டத்தட்ட சில இடங்கள் நாற்பது ஐம்பது அறுபது அடிக்கு மேலே மண் வந்துக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தா விளங்கும். எந்த வீட்டில் எந்த ஒரு சின்ன ஒரு தடயமும் கூட இல்லாமல் இருக்கிறதுனால இந்த இதுகளை அப்படியே விடுற மாதிரி தான் இப்போது அரசாங்கத்தில் இது.
செய்வதறியாது தவிக்கும் உறவினர்கள்.
வீடு வந்து ஆ கீழே தான் இருக்குது. என் வீடு கொஞ்சம் பாதிச்சிக்குது. நான் என்ன காரணம் சொன்னால் இந்த வீலும் கூட எடுக்கிறதுக்கு மனசு இல்லை. ஆனாலும் இந்த என்னோடய மாமா சொன்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் எடுத்து இன்னும் கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு வந்து உண்மையில் இன்னும் பயமாக தான் இருக்குது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இல்லை, எங்களோட எல்லாமே சகோதரர் தான். ஆகிட்ட புழுந்தது மௌத்தாயின எல்லாமே எங்களோட குடும்பங்கள் தான். அவங்களுக்காக வேண்டி நாங்கள் மிச்சம் கஷ்டப்பட்டோம். சரியான கவலையாக்கி ஏன்னா இது பூரா அவங்க வரமாட்டாங்க. இந்த ஊரில் இருக்கிறதும் கூட மின்ன வருத்தமாயிக்குது. இதில் பார்த்து பார்த்திக்கொள்ள மனம் வருத்தமாயிக்குது, மிச்சம் கவலையாயிக்குது.
இந்த கொடூர சம்பவத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார்? யார்? அபாயகரமான பிரதேசம் என்று தெரிந்தும் அந்த மக்களை உரிய முறையில் பாதுகாக்க தவறியவர்கள் யார்? இவ்வாறு கேள்விகள் பல தொடுத்தாலும் பதில் கிடைக்க முடியாத பெரும் அனர்த்தமாக பதிவாகி போனது அங்கும்புர ரம்புக்கொல்ல பகுதியில் நடந்த பாரிய மண் சரிவு. ஊருக்குள் செல்ல பாதைகள் இல்லாத போதும் மண் சரிவில் சிதையுண்ட மக்களின் உண்மை நிலையறிய விரைந்தது கேபிட்டல் நியூஸ். கேபிட்டலின் தேடல் தொடரும்.
මුළු රටටම බලපාන පරිදි මේ ලොකු විනාශය සිද්ධ වෙලා තියෙනවා. හැම දෙයකින්ම අපි සියලු ජාතීන් එකමුතු වෙලා එකම පිරිසක් හැටියට නැගිටින්න උත්සාහ කරමුයි කියන ප්‍රාර්ථනාවත් අධිෂ්ඨානයත් හැමෝටම සිද්ධ කරනවා. තෙරුවන් සරණයි.